இந்த மலை பிரசங்கம் ஏன் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பைபிள் எழுதப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 2000 வருஷம் ஆயிட்டு. இந்த 2000 வருடமாக இன்னைக்கு நம்ம நடக்கிற 2025வது வருடத்தில் சாமானியமாய் வாழ்கிற நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன நடக்கிறதோ அதை அன்றைக்கே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், சொல்லி வைத்திருக்கிறார். ஆகவேதான் மலை பிரசங்கம் எல்லாருக்கும் பிடிக்குது. சொல்றாரு, சந்தோஷமா இருங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், மகிழ்ச்சியோடு இருங்க. ஒவ்வொரு நாள் காலையும் நீங்கள் இந்த உங்கள் வாழ்க்கையை துவங்கும் பொழுது விழித்து மகிழ்ச்சியோடு இருங்கள். ஏன் மகிழ்ச்சியோடு இருங்கன்னு சொல்றார் தெரியுமா? மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் 11, 12 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னால் இருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. உங்கள் பேர்ல பொய்யாய் சொல்லுவார்கள், இல்லாத பொல்லாத காரியத்தை சொல்வார்கள், நீங்கள் செய்யாத தவறை செய்ததாக சொல்லுவார்கள். யார் நிமித்தமா தெரியுமா? இயேசு கிறிஸ்து நிமித்தமாய். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய், சொந்த தெய்வமாய், அப்பாவாய் நீங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்களை நிந்திப்பார்கள், உங்களை துன்பப்படுத்துவார்கள், பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்கள். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த வருஷங்களில் அந்த மாநிலத்திற்கென்று உள்ள வெப்சைட்டில் ஒரு நாள் பார்வையிட்டு கொண்டிருந்த ஒரு அருமையான மிஷினரி, அவருடைய பெயரும் அந்த வெப்சைட்டில் இருந்தது. என்ன நேமில் தெரியுமா? மிஷினரிங்கிற பெயரில் இல்லை, கலகம் செய்கிறவன், தீவிரவாதி, சமுதாயத்தை கெடுக்கிறவன் யார் பேர்? ஊழியக்காரருடைய பேர். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன ஊழியக்காரங்க தான் மிஷினரிகளாக அங்கே வேலை செய்கிறாங்க. மிஷினரிகள் என்ன தப்பு செய்வாங்க? ஒரு தப்பு செய்ய மாட்டாங்க. மிஷினரிகள் மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் ஏழை எளிய பாமர ஜனங்கள், விவரம் தெரியாத மக்களுக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்வதற்கும் போனவங்க. அவங்கள என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஆண்டவருடைய நாமத்தினால் அவங்க போனதுனால அவங்களை நிந்திக்கிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், அவர்களை தீவிரவாதியாய் சித்தரிக்கிறார்கள், அவர்கள் மேலே பொய் கேஸ் போடுகிறார்கள், எல்லாத்தையும் பண்ணிட்டு பொய்யாய் அவர்களை குற்றஞ்சாட்டுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றார், அப்படி குற்றஞ்சாட்டினா நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். யோசேப்பு செய்யாத குற்றத்துக்காக ஜெயிலில் கிடந்தார். ஒருவேளை அவர் என்ன செய்ய, அவரை பலரும் பலவிதமாக நிந்திச்சிருப்பாங்க. அவர் கொஞ்சம் கூட வருத்தப்படலை. ஏன்னா அவர் தெரியும், செய்யாத குற்றத்தை செய்தேன்னு சொல்லி என்னைய இந்த ஜெயிலில் கொண்டாந்து போட்டிருக்காங்க, அதனால் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, மகிழ்ச்சியோடு இருந்தார். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பிரியமானவர்களே, வேலை செய்கிற இடங்களில் கூட பல நேரங்களிலே அவருடைய பிள்ளையாய் நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு விரோதமாய் பேசுவார்கள், பொய்யாய் பல குற்றச்சாட்டுகளை சொல்வார்கள். நீங்கள் தைரியமாய் இருங்கள், மகிழ்ச்சியாய் இருங்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பலன் மிகுதி மாத்திரமல்ல, இந்த பூமியிலையும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவர் கூடவே இருப்பார். ஆண்டவர் தாமே இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நன்றி.